வாசினியின் வர்ண நவராத்திரியில என்னென்ன கிஃப்ட் வாசினிக்கு வந்தது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நிறைய பழங்கள், பூக்கள், ஸ்வீட்ஸு, பிரசாதம் இப்படி நிறைய வந்தது. அதெல்லாம் இல்லாம பொருளா என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறது இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு இதை காட்டணும் காட்டணும்னு இன்னைக்கு தான் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சது, பார்க்கலாம். பிள்ளையார் சூப்பரா நர்த்தன கணபதி மாதிரி ஸ்டைல்ல பாக்குறீங்க. உட்டன் ஃபினிஷ்ல இருக்கக்கூடிய நல்ல ராஜ கணபதியா அப்படியே விசிராந்தையா சாஞ்சிட்டு படுத்துட்டு ஒய்யாரமா இருக்கக்கூடிய பிள்ளையார். அன்னை மீனாட்சி அப்படியே கோல்டுல தக தக தகன்னு கர்ப்ப கிரகத்துல எப்படி மின்னுவாங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலை. வளகாப்பு அம்மன், வளையல் அம்மன்னு சொல்லுவோம்ல அந்த அம்மன். கற்பகாம்பாளும் கபாலீஸ்வரரும், மயிலை கற்பகாம்பாள், கபாலீஸ்வரர். புன்னை நல்லூர் மாரியம்மன் என்கிட்ட ஏற்கனவே ஒண்ணு இருக்கு, ஒண்ணு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மீனாட்சி பிடிக்குங்கிறதுனால மீனாட்சி நிறைய வந்திருக்கு. அதுல ஒண்ணு வந்து ஸ்டோன் ஒர்க் எல்லாம் பண்ண மாதிரி செம்கி ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. உடம்புல நகைகள் ஆபரணங்கள் போட்ட மாதிரி இருக்கிற ஒரு மீனாட்சி பாக்குறீங்க. அப்புறம் பால மீனாட்சியா குழந்தையா இருக்கக்கூடிய நெருப்புலேருந்து ஆவிர்பவிக்கக்கூடிய மீனாட்சி. அடுத்து அழகான அழகு மீனாள், சூப்பரா 3 பேர் வந்திருக்காங்க. கிறித்துவ பையன் தன்னுடைய கரங்களால செஞ்ச சூப்பரான மீனாட்சி, கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய அம்பிகையை அப்படியே நேர்ல பாக்குற மாதிரி தத்ரூபமா செஞ்சு கொடுத்திருக்கிற ஒரு மீனாட்சி. அந்த பையன் பேரு ஜோசப். அந்த பையனுடைய நம்பரை மிஸ் பண்ணிட்டேன். அந்த பையன் இந்த வீடியோவை பார்த்தா கண்டிப்பா என்னை கான்டாக்ட் பண்ணணும். என்னோட ஃபோன் நம்பர் இந்த வீடியோவோட தொடக்கத்துல கொடுத்துருக்கேன், இப்போவும் நான் கொடுக்குறேன். 9150155114. அந்த பையன்கிட்ட எனக்கு ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் சம்பந்தமா பேச வேண்டியது இருக்கு, கண்டிப்பா தொடர்பு கொள்ளணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஆதிசங்கர பகவத் பாதாள், அதே குரு பரம்பரையில வந்த நம்ம காஞ்சி மகா பெரிவான்னு 2 பேரும் வந்தாங்க. பைரவர் வந்தாரு வாசினி பாப்பாவை பாக்குறதுக்காக நவராத்திரியில. எல்லோ கலர்லயும் ப்ளூ கலர்லயும் இருக்கிறது பீங்கான். பீங்கான் சிலைகள் எனக்கு பொதுவா ரொம்ப பிடிக்கும். நடுவுல இருக்கிறது ஃபைபர் பிள்ளையார். கொழுக்கு முழுக்கு கிருஷ்ணா குட்டிய கொழுக்கு முழுக்கு யசோதா தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. அழகான குண்டு பாப்பாவா கிருஷ்ணா குட்டி இருக்கிறத பாக்குறோம். பால் தயிர் வெண்ணெய்ன்னு சாப்பிட்டு இந்த மாமாவும் மாமியும் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்காங்க. அவ்வளோ அழகான மாமா மாமி, ஆண்டாள் கொண்டை போட்டுட்டு மாமி சூப்பரா இருக்காங்க.
திருவள்ளுவர் ஃபைபர்ல சூப்பரா வந்திருக்காரு. அடுத்தது காசி விஸ்வநாதர் மந்திருடைய அந்த மாடல் வந்திருக்கு. 4 ரொம்ப கியூட்டான பேபிஸ். அவங்க 4 பேரும் கெட்ட விஷயங்களை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, அப்புறம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆக்ஷன்ல இருக்காங்க. பிள்ளையார் கலெக்ஷன்ஸ்லேயும் இருக்கிற மாதிரி ஒரு பிள்ளையாரும் மகாலட்சுமி பக்கத்துல இருக்காங்க. நிர்விக்னலட்சுமியா 2 பேரும் வந்திருக்காங்க. மீனாட்சிய அழகா கையால வரைஞ்சு அதுல பேர்ல் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இது ரொம்ப நாள் முன்னாடியே வந்த கிஃப்ட் தான். நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேனோ, நந்தினி தான் நடுவில் நிக்கிறது, மடி கையில பிள்ளையாரை தாங்கி நிக்கிற மாதிரி ஒரு அமைப்புல வச்சுட்டு நான் பகவத்கீதை பண்ணிட்டு இருக்கிறது, திருக்குறள் பண்ணிட்டு இருக்கிறது, என்னோட பழைய கார் ரொம்ப சென்டிமெண்ட் காரு, அந்த கார்ல டிராவல் பண்றது, லக்கேஜ் டிராவல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால ஃப்ளைட் அது இதுன்னு ஆர்னமெண்ட்ஸ் ஜுவல்லரின்னு இப்படிலாம் இருக்க மாதிரி ஒரு அழகா அவங்க டெரகோட்டால பண்ணி வச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி அழகான ஒரு பிள்ளையார் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்காரு. இந்த பக்கம் பெருமாள் சூப்பரா புரட்டாசி மாசத்துல தன்னுடைய தங்கையோட வர்ண நவராத்திரியை பார்க்கறதுக்காக வந்திருந்தார். ஜொலிக்கிற மாதிரி அப்படி ஒரு நகைகளோட அவர் சூப்பரா வந்திருந்தாரு. கிரகலட்சுமி கூடவே வந்துட்டாங்க. பெருமாள் வந்த உடனேயே இவங்களும் வந்தாங்க. சூப்பரா வீட்டுக்கு ஐஸ்வர்யங்களை தர்றதுக்காக வந்தது. அடுத்தது அழகு மீனாள், இவங்களும் சூப்பரா வந்தாங்க வாசினியின் வர்ண நவராத்திரிக்கு. ஒரு ஜுவல்லரி பவுச் மாதிரி அதுல சிட்டி காஜுலு நிறைய போட்டு வாசினிக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஜுவல்லரி, இது வந்து வளையல் வைக்கிற ஒரு பவுச். இது ஒரு ஃபவுண்டன். இந்த ஃபவுண்டன்ல எப்போதும் ஒரு குட்டி விக்கிரகம், ஆண்டாளுடைய விக்கிரகம் வந்தது. ஸோ அந்த விக்கிரகத்தை வச்சு, அந்த விக்கிரகமும் இதுல இருக்கு பாருங்க. ஆண்டாளை வச்சு இந்த தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும், ஜலக்கிரீடையில இருக்கிற மாதிரி குட்டி குட்டி பிள்ளையாரெல்லாம் அங்கங்க இந்த ஃபவுண்டெயின்ல வரும். இது எல்லாமே வந்து தெர்மோகோல்ல பண்ணது தான் இந்த ஃபவுண்டைன். ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. அப்படி ஒரு கிஃப்ட் வந்தது. காந்திமதி அம்பாள் எனக்கு இப்போ வரல, முன்னாடி வந்த மாதிரி ஞாபகம் எனக்கு சரியா நினைவில் இல்லை. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கீ ஹோல்டர், பிள்ளையார், சூப்பரான பிள்ளையார். அப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. இந்த குழந்தை வந்து வரிசையாக ஒவ்வொரு வருஷமும் என் கூட அவன் நவராத்திரியில் செல்ஃபி எடுத்துக்கிட்டு அதை ஒரு கொலாஜ் பண்ணி அதை கிஃப்ட் பண்ணான். நாகை நீலாயுதாட்சி அழகாக வரையப்பட்டு சூப்பராக வந்திருக்கா. அதுக்கப்புறம் வாசினியோட நான் இருக்கிறத இவ்வளோ பெரிய ஃப்ரேம் பண்ணி ஒன்று அழகாக வந்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு உருளி, அப்புறம் இந்த மாதிரி தட்டு, தாம்பாளம்னு இப்படி பிச்சுவாய் ஆர்ட்டு போட்டது. விளக்குகள் இந்த மாதிரி இன்னும் கூட வந்துதா என்னன்னு தெரியல. தட்டும் இன்னும் ஒரு 2 தட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன். என்னால் இப்போது சரியாக தேடி எடுக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் தேடி ஒன்றா தான் ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருந்தேன். ஆனாலும் அதில் எடுத்து யூஸ் பண்ணிட்டோமான்னு தெரியல. ஸோ ஏதாவது மிஸ் ஆகிருக்கலாம் மேபி. எத்தனை புடவைகள், சுடிதார் மெட்டீரியல், அப்புறம் முருகருக்கு வேஷ்டியும் வள்ளி தேவசேனா புடவையும் வந்தது. அப்படி புடவைகள் விதம் விதமாக கலர் கலராக வாசினிக்கு தான் அத்தனையும். இப்போ வாசினிக்கு இவ்வளோ பெரிய புடவை கட்ட முடியாததுனால நீங்கள் கட்டிக்கோங்க மேடம், இல்லைன்னா நீங்கள் வாசினி கிட்ட வச்சுட்டு கட்டிக்கோங்க அப்படின்னு எல்லாத்தையும் அவள் காலடியில் தான் சேர்க்கறது இந்த வீட்டோட பழக்கமாயிடுச்சு. எல்லாமே அவளுக்கு தான். இதில் வந்து புடவையாக இருந்தாலும் சரி, சுடிதாராக இருந்தாலும் சரி, ப்ளவுஸ் பிட்டாக இருந்தாலும் அனைத்தும் அவளோட காலடியில் சேர்த்துட்டு அப்புறம் அவளுடைய ஈஸ்வரியுடைய பிரசாதமாக எடுத்து நம்ம கட்டிக்கணும்.
சமயபுரத்தாளுக்காக வந்த புடவை தான் பார்க்குறீங்க. இது வந்து அவளோட மடியில் கொண்டு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வச்சாங்க. அந்த பொண்ணு பாட்டு பாடி அப்படி கொண்டு வந்து சீரோடு கொண்டு வந்து வச்சா.
வாசினியின் வர்ண நவராத்திரிக்கு கரிகால சோழன் கூட வந்துட்டாருன்னா பார்த்துக்கோங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சூப்பராக வந்திருக்காரு. இந்த மாதிரியான அழகான ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமும் வந்தது. ஒரு சூப்பரான ட்ரே, நல்லா டாஞ்சூர் பெயிண்டிங் பண்ண மாதிரியான அழகான ஒரு ட்ரே. ஒரு நைட் லேம்ப் வந்தது, ரீடிங் டேபிள் லேம்ப் மாதிரி ஒன்று வந்தது. ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு கிஃப்ட் ரிசீவ் பண்ணதும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த வாசினி குட்டி பாப்பாவாக ஊஞ்சல் ஆடுற மாதிரி பக்கத்தில் நான் இருக்கிற மாதிரி ஒரு அழகான கட் அவுட். ஒயர் கூட பின்னிருக்காங்க, சிவலிங்கம் மாதிரி பின்னி. இந்த பட்டை கூட அவங்க ரெட் கலர் ஒயரை வச்சே பின்னி அழகாக ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க அந்த ஒயர் கூடைய. இத்தனை பேரன்புக்கும் நான் பாத்திரமா இருக்கேனான்னு தெரியல. அவ்வளவு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதில் நான் ஏதாவது விடுபட்டு போயிருக்கலாம், 1-2 பொருள் வந்து மிஸ் ஆகிருக்கலாம், அவங்க தயவு செய்து மன்னிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.